இங்க நம்ம கிட்ட ஒரு செவ்வக வடிவம் இருக்கு. இப்போ இந்த செவ்வகத்தோட பரப்பளவை தான் நாம கண்டுபிடிக்க போறோம். இந்த செவ்வகத்தோட பரப்பளவை ரெண்டு வெவ்வேறு முறையில கண்டுபிடிக்கலாம். சரி, இப்போ கண்டுபிடிக்கலாமா? அது என்ன அந்த ரெண்டு முறை அப்படின்னா, நாம அந்த செவ்வகத்தோட பரப்பளவை முழுசா வச்சும் கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா அத ரெண்டு சின்ன சின்ன செவ்வகமா பிரிச்சும் பரப்பளவை கண்டுபிடிக்கலாம். இப்போ முதல் முறையில இந்த செவ்வகத்தோட முழு பரப்பையும் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு செவ்வகத்தோட பரப்பளவு சூத்திரம் என்னன்னு தெரியணும். என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆ, சரியா சொன்னீங்க. செவ்வகத்தோட பரப்பளவு சூத்திரம் நீளம் பெருக்கல் அகலம். இப்போ இந்த பெரிய செவ்வகத்தோட பக்க அளவுகள் என்னன்னு பார்க்கலாமா? சரி, நீளம் அப்படிங்கிறது இதோ இங்க இருக்கு பாருங்க, ஒன்பது அலகுகள். மற்றும் அகலம் அப்படிங்கிறது இதோ கீழே இருக்கக்கூடிய எட்டு கூட்டல் பன்னிரண்டு அலகுகள். அப்போ இந்த முழு செவ்வகத்தோட பரப்பளவு என்னன்னு இதோ இங்க இடது பக்கமா எழுதுறேன். அதாவது ஒன்பது பெருக்கல் அடைப்புக்குறிக்குள்ள எட்டு கூட்டல் பன்னிரண்டு. இப்படி கண்டுபிடிக்கிறது ஒரு முறை. இங்க நீளம் அப்படிங்கிறது ஒன்பது அலகுகள், அகலம் அப்படிங்கிறது எட்டு கூட்டல் பன்னிரண்டு, அதாவது இருபது அலகுகள். சரி, இப்போ நாம ரெண்டாவது முறையில பண்ணலாமா? அதாவது இந்த பெரிய செவ்வகத்தை ரெண்டு சின்ன சின்ன செவ்வகமா பிரிக்க போறோம். இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, செவ்வகத்தை ரெண்டா பிரிச்சாலும் அதோட பரப்பளவு மாறாது. இப்போ இந்த சின்ன இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கக்கூடிய செவ்வகத்தோட பரப்பளவு என்ன? இங்க நீளமானது ஒன்பது அலகுகள் இல்லையா? அகலம் எட்டு அலகுகள். அப்போ பரப்பளவு ஒன்பது பெருக்கல் எட்டு சதுர அலகுகள். அடுத்ததா பச்சை நிற செவ்வகத்தோட பரப்பளவை பார்க்க போறோம். இந்த செவ்வகத்துல நீளம் அதே ஒன்பது அலகுகள் தான், அகலம் பன்னிரண்டு அலகுகள். அப்போ பரப்பளவு ஒன்பது பெருக்கல் பன்னிரண்டு சதுர அலகுகள். இப்போ இந்த ரெண்டு செவ்வகங்களோட பரப்பளவை கண்டுபிடிச்சு கூட்டினாலும் இந்த பெரிய செவ்வகத்தோட பரப்பளவுக்கு சமமா தான் இருக்கணும். அதாவது இடது பக்கமும் வலது பக்கமும் சமமா வரணும். இங்க நாம நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச பங்கீட்டு விதியை பயன்படுத்த போறோம். பங்கீட்டு விதி அப்படிங்கிறது இங்க இருக்கக்கூடிய எல்லா எண்களுக்குமே பொருந்தும். இப்போ இங்க இருக்கிற ஒன்பது பெருக்கல் அடைப்புக்குறிக்குள்ள எட்டு கூட்டல் பன்னிரெண்ட பங்கீட்டு விதி மூலமா ஒன்பது பெருக்கல் எட்டு கூட்டல் ஒன்பது பெருக்கல் பன்னிரெண்டுன்னு மாத்தி எழுதலாம் இல்லையா? சரி, இப்போ நாம இந்த கணக்கை தீக்கலாம். இப்போ இடது பக்கம் என்ன வரும்? ஒன்பது பெருக்கல் எட்டு கூட்டல் பன்னிரெண்டு இல்லையா? அதாவது எட்டு கூட பன்னிரெண்டை கூட்டினா இருபதுன்னு வரும். அப்புறம் ஒன்பதையும் இருபதையும் பெருக்கினா நமக்கு நூற்று எண்பது வரும். சரியா? இப்போ இந்த இளம் சிவப்பு செவ்வகத்தோட பரப்பளவை கண்டுபிடிக்கலாம். ஒன்பதையும் எட்டையும் பெருக்கினா என்ன கிடைக்கும்? சரியா சொன்னீங்க, எழுபத்தி ரெண்டு கிடைக்கும். இதுதான் இளம் சிவப்பு செவ்வகத்தோட பரப்பளவு. அடுத்தது பச்சை நிற செவ்வகத்தோட பரப்பளவு. இப்போ ஒன்பது பெருக்கல் பன்னிரெண்டு என்ன? நூற்றி எட்டு தானே? சரியா சொன்னீங்க. இப்போ இடது பக்கம் இருக்கக்கூடிய எழுபத்தி ரெண்டையும் நூற்று எட்டையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? நூற்று எண்பது தான். நீங்க இப்போ கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் சமமான அளவு வந்திருக்கு. அதாவது நூற்று எண்பது. அப்படின்னா நாம கணக்கிட்ட ரெண்டு முறைகளும் சரியான விடையத்தான் கொடுத்திருக்கு. இனிமே நீங்க பரப்பளவை சுலபமா கண்டுபிடிச்சிருவீங்க தானே?